Do whatever you want, good night. இதுதான் பிக் பாஸ் வந்து ஹவுஸ்மேட் கிட்ட இன்னைக்கு சொன்னது கடைசியா. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day twenty three. இன்னைக்கு டாஸ்கோட இவங்களோட சண்டை தாங்க பயங்கரமா இருந்தது. ஆர்மி பெரேட் நடத்துற மாதிரியே வந்து பிரவீன் ராஜ் செஞ்சது உடன்பாடே இல்லைங்க. நான் நேத்தே சொன்ன இந்த வாரத்தோட தலை வந்து ராங் டெசிஷன் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பெரேடு மாதிரியே அவங்கள வந்து எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறது, ஸ்ட்ரெச் பண்ணலாம்னு சொல்லும் போது விஜய் பார்வதி வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சண்டை போட்டாங்க. போடான்னு சொல்லி தான் முடிச்சாங்க. வாடா போடான்னு சொல்ற அளவுக்கு பயங்கரமான சண்டை நடந்தது. இதுக்கு நடுவுல வினோத்துக்கும் வாட்டர்மெலான் ஸ்டாருக்கும் எப்பவுமே சண்டை வந்துட்டே இருக்குங்க. அமைதியா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமும் ரம்யா ஜோவும் ரொம்ப அமைதியா இருக்காங்க. கிளவரா பிளே பண்றது பாத்தீங்கன்னா சபரியும் சுபிக்ஷாவும் கிளவரா பிளே பண்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து ஃபைனல் வரைக்கும் சுபிக்ஷா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். இந்த டாஸ்க்ல சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் வின் பண்றேன்னு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கிடைச்சோன்னா அவங்க லாக்கர் ரூம்ல போயிட்டு இமீடியட்டா நைன் செகண்ட்ஸ்ல அவங்க ப்ராடக்ட்ஸ் எடுத்துட்டு வந்தோன்னே அதுக்கப்புறம் ஒரு சண்டை வந்தது பாருங்க. இன்னைக்கு இந்த சண்டையிலே முடிச்சுட்டாங்க. லாஸ்ட் வீக் எபிசோடு பார்க்கும்போது நான் கம்ருதீன் ரெட் கார்டு வாங்குறதுக்கு பாசிபிள் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த வாரம் பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜே வாங்கிடுவார் போல இருக்கு.